அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் உச்சம் பெறும் ஒரே ராசி கன்னி ராசி தான். இந்த கன்னி ராசிக்காரங்க நல்ல பேச்சு திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. தன்னை சுற்றி மறைமுகமாக நடக்கும் தவறுகளை கூட தட்டி கேட்கக்கூடியவங்களாக இந்த கன்னி ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பணம் குறைவாக இருந்தாலும் சரி, தனக்கு பிடித்த வேலையை தான் இவங்க செய்ய விரும்புவாங்க. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த த கன்னி ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது பிரச்சனை, ஏதாவது ஆலோசனை செய்யணும் அப்படின்னா மீ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எதையும் கூர்ந்து கவனிக்கும் திறன் இருக்கும். மனதில் நிறைய விஷயங்களை பதிய வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்கள் எதுலேயுமே அவசரப்பட மாட்டாங்க. நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல் மற்றவர்களை பேச வைத்து ஆழம் பார்ப்பதிலையும் வல்லவர்களாக இவங்க இருப்பாங்க. எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதே சமயம் சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ளவும் இவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறதையும் ஓரளவுக்கு தெரிந்து வைத்து கொள்ளக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதுலேயுமே தூய்மை உணர்வு இவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி சுற்றுப்புறமாக இருந்தாலும் சரி, சுற்றி இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க தூய்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தீமைகள்லாம் இருந்தது அப்படின்னா அவங்களெல்லாம் ஓரளவுக்கு விலக்கி வைக்கக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே நல்லதை மட்டும் பார்க்க கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையுமே முழுமையாக எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எதையும் பகுத்தறியும் திறன் இவங்களுக்கு இருக்கும். குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டவங்களாகவும் சுற்றி இருக்கிறவங்கள பற்றி நல்லா தெரிந்து வைத்து கொள்ளக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையை ரொம்ப அனுசரித்து செல்லக்கூடியவங்களாகவும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. கணவனுடைய நம்பிக்கைக்குரியவங்களாக இவங்க இருப்பாங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்களை எது சரி எது தவறு அப்படின்னு பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப அக்கறையாகவும் அறிவுரை கூறக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க.
நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் இந்த கன்னி ராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த மாதிரி இயல்பான குணங்கள்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வியாபாரம் தொழிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்துலேயும் பணி செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் மௌனமாக இருக்கிறது நல்லது. ஷேர் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு புதிதாக ஏதாவது முதலீடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முதலீடு செய்யுங்க. நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய தொடர்புலாம் இந்த டைமு கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். அதை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிருவீங்க. வரவும் அதை அதற்கேற்றாற் போல தான் இருக்குது. அரசு காரியங்களில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பதில் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வர இருக்கு. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம். இந்த டைமு வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். நல்ல ஒரு சாதகமான பதிலும் உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாத இருந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த டைமு நீங்கள் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பதில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் இப்போ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். உங்களுடைய சகோதரர் வகையில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்களுடைய நட்சத்திர அதிபதியும் ராசிநாதனும் செலவுகளை கொஞ்சம் அதிகரிப்பாங்க. தேவையற்ற கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். ராசியில் இருக்கும் சுக்கிரனால ஓரளவுக்கு வரவும் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த அந்த சின்ன சின்ன நெருக்கடிகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த டைமு வரன் தேடுறவங்களா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும்.
கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உங்களுடைய நிலையில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் பெறக்கூடிய நாட்களாக இது அமைந்திருக்கு. இந்த டைமை வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கரெக்டான டைமில் நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலைக்கு செல்கிறவங்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ தலை தூங்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் சின்ன சின்ன சிக்கல்கள் எதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அந்த முடிவு அந்த பிரச்சனை கூட ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் இனி அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இதுனா வரைக்கும் உங்களுடைய மனதில் இனம் புரியாத ஒரு கவலை இருந்திருக்கும். உங்களுடைய குடும்ப உறவுக்கிட்ட கூட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும். இனி அந்த சண்டை சச்சரவெல்லாம் படிப்படியாக குறைந்து மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் இதன வரையில் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கன்னி ராசியில் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, குரு சுக்கிரன் உங்களுக்கு சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட நீங்கள் முயற்சி செய்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பூர்வீக சொத்தெல்லாம் சின்ன சின்ன விவகாரங்களும் பிரச்சனைகளும் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட நீங்கள் திட்டமிட்டு செயல்படுறதுனால நல்ல ஒரு சாதகமான பலன், சாதகமான முடிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. ஒரு சில சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கெல்லாம் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடுறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாத இருந்தவங்களுக்கு கூட இந்த டைமு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். பணியிலையும் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். வேலைக்கு செல்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ம கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைகிறதுக்கு சங்கர நாராயணரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சங்கர நாராயணனையோ அல்லது பக்கத்தில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. சிறப்பான பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சனிக்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இதை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.